காவேரி மேலாண்மை ஆணையம் நேத்தி கூடி கர்நாடக அரசுக்கு உத்தரவிடுறாங்க, தமிழ்நாட்டுக்கு இத்தனை டிஎம்சி தண்ணீரை நீங்கள் கொடுக்கணும்னு. அவங்க டேட்டா கொடுக்குறாங்க, தமிழக அரசு டேட்டா கொடுக்குது. அவங்கள்ட்ட இத்தனை டிஎம்சி தண்ணீர் இருக்குது, அதுலேருந்து எங்களுக்கு இத்தனை டிஎம்சி தண்ணீர் வாங்கிட்டு வாங்க, வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் காவேரி மேலாண்மை ஆணையம் இத்தனை டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு நீங்கள் திறந்து விடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நீர்வளத்துறை அமைச்சர் சிவக்குமார் அவர்கள் காவிரி தண்ணீர் தர முடியாது, மேகதாதுவில் அணை கட்டியே தீர்வோன்றாரு. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் சீதாராமையா மேகதாதுவில் அணை கட்டியே தீர்வோம், தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீரை தரமாட்டோம் என்கின்றார். நமது முதலமைச்சர் கொடைக்கானலில் இன்ப சுற்றுலா சென்றிருக்கிறார். மனைவி அங்கு உள்ள முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர்றாங்க. இது முக்கியமாக தஞ்சை டெல்டா விவசாயிகளின் நலன் காப்பதற்காகவும் சார், ஒகேனக்கல் ஆரம்பிக்கிறது காவேரி நீர் சம்பந்தப்பட்ட மக்களுடைய பயன்பாடு. ஒகேனக்கல்லேருந்து நாகப்பட்டினம் பூம்புகார் வரைக்கும் நீளுது. 8 கோடி ஜனங்கள்ல சுமார் 2.5 கோடி பேருக்கான நீராதாரமாக காவிரி நீர் தேவைப்படுது. 2.5 கோடி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நான் கேட்கிற முதலமைச்சர் ஸ்டாலினை, உங்களுக்கு சின்னதா அந்த காவிரி டெல்டா விவசாயிகள் மீது சின்னதா அக்கறை இருந்தால் நீர்வளத்துறை கர்நாடகா நீர்வளத்துறை அமைச்சரையும் கர்நாடகா சிஎம்மையும் கண்டிச்சு ஒரு அறிக்கை உங்கள்கிட்ட இருந்து வந்திருக்கா? சின்னதா ஒரு அறிக்கை வந்திருக்கா உங்கள்கிட்ட? ஏன் கர்நாடகா காங்கிரஸ் கட்சியை பார்த்து பயப்படுறீங்க? கர்நாடகா காங்கிரஸ் கட்சியினுடைய கொத்தடிமையா திமுக? கர்நாடகா காங்கிரஸ் கட்சியின் கொத்தடிமையாகவும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் கொத்தடிமையாகவும் திமுக இங்கே செயல்படுகிறது. பயப்படுறாங்க திமுக, காங்கிரஸ் கிட்ட பயப்படுறாங்க. இந்தியா ஃபுல்லா செத்து போச்சு, மரணப்படுக்கையில் கிடக்குது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் 10 சீட்டு தர்றாரு. கடைசி வரைக்கும் மயிலாடுதுறை தொகுதிக்கு யார் வேட்பாளர்னே தெரியல. நாளையோட வேட்புமனு முடிய போகுது. இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு ஆரணியிலேருந்து ஒரு பொம்பளை அழைச்சிட்டு வந்து மயிலாடுதுறையில இருந்து இறக்குமதி பண்றது காங்கிரஸ். ஆள் இல்லைங்க, வேட்பாளர் இல்லை. அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு 10 தொகுதியை கொடுக்குறீங்க. தொடர்ந்து காவிரி பிரச்சனையில் இந்த காங்கிரஸ் அரசாங்க பதவியேற்றது முதல் தொடர்ந்து துரோகம் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு. ஆனா கர்நாடக அரசை கண்டித்து ஒரு கண்டன அறிக்கை முதலமைச்சர் வந்திருக்கா? துரைமுருகன் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, எப்பதான் கர்நாடகா நமக்கு தண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வைகோ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, தேர்தல் ஆணையம் மோடியின் ரப்பர் ஸ்டாம்பாக செயல்படுகிறதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் அறிக்கை வெளியிட தெரியுது இல்லை, இதுக்கெல்லாம் உடம்பு ஒத்துழைக்குது இல்லை, இதுக்கெல்லாம் மூளை செயல்படுறதில்ல. திரு வைகோ அவர்களே, கர்நாடக காங்கிரஸை கண்டிச்சு ஒரு அறிக்கை வெளியிட வக்கு இல்லையா? இதே காவிரி நீருக்காக நீங்க எவ்வளவு பெரிய நடைப்பயணத்தை மேற்கொண்டீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அந்த கர்நாடகா காங்கிரஸை கண்டிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இல்லையே, ஏன்? இதுல Thirumavalavan காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு சேகரிக்க கர்நாடகத்தில் உள்ள தமிழர்களை அணுகி காங்கிரஸுக்கு வாக்கு சேகரிக்க போறாரு. வெக்கமா இல்லையா Thirumavalavan அவர்களே? இந்த லூசு பைத்தியம் பிரகாஷ்ராஜ் லூசு பைய பிரதமரை பார்த்து மன்னராட்சியை நடத்துறேன்றான்.
பிரதமருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புறான். அவன் ஒரு அர்பன் நக்சலு. அவன் இன்னைக்கு நியாயத்தை பேசணுமா இல்லையா? நீ ஆம்பளையா இருந்தா, நீ மனுஷனா இருந்தா, நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா, டேய் பிரகாஷ்ராஜ் நீ இன்னைக்கு பேசுறா, கர்நாடக அரசின் கண்டனம் செய்திவிடா. மத்திய காவேரி மேலாண்மை ஆணையம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக கர்நாடகா செயல்படுவது நாட்டின் ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும்னு நீ ஆம்பளையா இருந்தா பேசுற, இன்னைக்கு பேசுற, இப்ப பேசு. நீ கர்நாடகாரனா இருக்கியா? அப்ப அதை நியாயப்படுத்தி பேசு. கர்நாடகாவில் தண்ணி இல்லை, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு பேசுறா. நீ நியாயவானா இருந்தா, நீ உண்மையானவனா இருந்தா, நீ இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தை நேசிக்கக்கூடிய மனிதனா இருந்தா, காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்த கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக சீதாராமையா பேசுவது நான் நாட்டின் நலனுக்கு உகந்ததல்ல, நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு உகந்ததல்லன்னு இப்ப பேசுறா பிரகாஷ்ராஜ். இப்ப பேசியா? நீ மனுஷனா இருந்தா பேசு, நீ ஆம்பளையா இருந்தா பேசு. அந்த பிரகாஷ்ராஜா கூப்பிட்டு வந்து இந்த Thirumavalavan அம்பேத்கர் சுடர் விருது கொடுக்க போறானா. இவன் ஒரு அர்பன் நக்சலு, அவன் ஒரு அர்பன் நக்சலு, இந்த அர்பன் நக்சலு இந்த அர்பன் நக்சலுக்கு அவார்டு கொடுக்க போறான். கர்நாடகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி காவிரி நீரை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க கூடாது என்று கூறும் தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி காவிரி நீரை கொடுத்தே தீர வேண்டும் என்று பேசும்னு வெக்கங்கட்ட மானங்கட்ட ரோசங்கட்ட Thirumavalavan பேசிட்டு இருக்கார். பேட்டி கொடுக்கிறார், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். சார், கடந்த சட்டமன்ற தேர்தல் கர்நாடகாவில் நடந்தப்ப அந்த கர்நாடக சட்டசபை தேர்தலின் துணை பொறுப்பாளராக திரு அண்ணாமலை இருந்தார். காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில மேகதாதுவில் அணை கட்டுவோம் அப்படின்னு இருந்துச்சு. பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கையில மேகதாதுவை பற்றி ஒரு வரி கூட எழுத திரு அண்ணாமலை அவர்கள் அனுமதிக்கலங்க. அவன் தமிழனா, நீ தமிழனா? தமிழன் தமிழன் ஊரை ஏமாத்திக்கிட்டு வெக்கமா இல்லையா மிஸ்டர் Thirumavalavan? இதே mkstalin சொன்னார் ஒரு தடவை, காவிரி நீரை பெற்றுத்தர வக்கில்லாத, வழி இல்லாத, திறனற்ற மானங்கட்ட அரசுன்னு சொன்னாரு. அதையே திரும்ப உங்களுக்கு சொல்றேன், மானங்கட்ட திமுக அரசு. நீங்க எடப்பாடியை பார்த்து சொன்னீங்களா மானங்கட்ட அண்ணா திமுக அரசுன்னு. இப்ப நாங்க சொல்றோம், சூடு இல்ல, சொரணை இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, மானங்கட்ட காவிரி நீரை பெற்றுத்தர வக்கில்லாத, வழி இல்லாத, துவேஷம் பிடிச்ச காங்கிரஸ் கட்சியினுடைய கொத்தடிமையாகி போன திமுக ஒரு மானங்கட்ட அரசாங்கத்தை இங்க நடத்தி கொண்டு தஞ்சை மாவட்ட விவசாயிகளையும் டெல்டா விவசாயிகளையும் பாதிப்புக்குள்ளாக்குறீங்கன்னு சொல்றேன். நான் டெல்டாக்காரன், நான் டெல்டாக்காரனை பெருமை பீத்திக்கிறேன் இல்ல திரு mkstalin அவர்களே, அந்த டெல்டாக்காரனின் வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய காவிரியில் தண்ணீரை பெற்றுத்தரக்கூடியவன் தான் உண்மையான டெல்டாக்காரனாக இருக்க முடியும். நீ டெல்டாக்காரன் இல்லை, நீ பொய்யானவன், பொய்யான மனிதன் திரு mkstalin அவர்களே. நீங்க ஒரு அறிக்கை கொடுக்குறீங்களா? ஒரே ஒரு அறிக்கை, கர்நாடக காங்கிரஸ் அரசை கண்டித்து ஒரு அறிக்கை கொடுக்க உங்களுக்கு தில்லு இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா உங்களுக்கு? நீங்க தமிழ்நாட்டுக்கு தானே முதலமைச்சரே, நீங்க சீதாராமையா அடிமையா? நீங்க டி கே சிவகுமாரின் அடிமையா? தமிழ்நாட்டு மக்களை டி கே சிவகுமார்ட்டையும் சீதாராமையாட்டையும் அடவு வச்சுட்டீங்களா திரு mkstalin அவர்களே?
ஒரு கண்டன அறிக்கை விடுறதுக்கு உங்களுக்கு தில்லு இருக்கா? நீங்க அதிமுக பத்தி பிஜேபியின் கொத்தடிமைன்னு சொன்னீங்களே, நீங்க தான் உண்மையான காங்கிரசின் கொத்தடிமை. உங்களை பற்றிய ஏதோ பெரும் ரகசியம் காங்கிரஸ் கட்சியிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறது, அது வெளி வந்துவிடும் என்ற பயத்தில் செத்து போன காங்கிரசுக்கு 10 சீட்டை கொடுக்குறீங்க. கர்நாடகா காங்கிரஸ்காரன் என்னதான் காரி காரி துப்புனாலும் எட்டி எட்டி உதைச்சாலும் ஒரு சிறு கண்டன அறிக்கை கூட விட மாட்டேங்கிறீங்க. ஆனா காவிரி நீர் பிரச்சனைக்கு மத்திய அரசு தான் காரணம்னு சட்டசபையில் உட்கார்ந்து தீர்மானம் நிறைவேற்றுறீங்க. வெக்கமா இல்ல? அரசாட்சி தான் நடத்துறீங்களா? நீங்கள் முதலமைச்சரா? நீங்க ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கீங்களா? இல்ல நேரடியாக கர்நாடகாவுக்கு சென்று முதலமைச்சரை சந்திச்சு எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, உங்கள்கிட்ட இவ்வளவு தண்ணி இருக்கு, எங்களுக்கு இவ்வளவு தண்ணி கொடுங்க, நீங்க ஆணை கூட்ட உத்தரவு கூட்ட அந்த அளவு கூட தண்ணி தர வேண்டாம், எங்களுக்கு இந்த அளவுக்கு நீ தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? திராணி இருக்கா? கேட்டா நான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன்ட்டு வயல்ல ரோடு போட்டு நடக்கிற மனுஷன் தானே நீ. ஒரு கண்டன அறிக்கை, சீதாராமையாவை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை, டி.கே. சிவகுமாரை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை எதையாச்சும் வெளியிட்டு இருக்கீங்களா? மிஸ்டர் Thirumavalavan, இனிமேலுக்கு தமிழர் தமிழர்னு பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள அலையாதீங்க. தமிழன் என்கின்ற வார்த்தையை சொல்லுங்க தகுதியை இழந்துட்டீங்க நீங்க. மிஸ்டர் பிரகாஷ்ராஜ், நீ உண்மையான ஆம்பளையா இருந்தால், நீ நேர்மையானவனாக இருந்தால், இந்திய தேசியத்தை நேசிப்பவனாக இருந்தால் நீ கர்நாடக அரசை கண்டிக்கணும். கண்டிச்சுட்டு போய் அம்பேத்கர் சுடர் விருதை வாங்கணும். இல்ல அந்த விருது வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடணும். நீ அர்பன் நக்சல் தான், நான் உண்மையான கன்னடியன் தான், நான் இந்த பிரச்சனையை பேச மாட்டேன்னு சொன்னா நீ தமிழ்நாட்டுக்கே வரக்கூடாது, தமிழ்நாட்டு எல்லையில நீ கால் வைக்க கூடாதா பிரகாஷ்ராஜ் சொல்லிட்டேன். உனக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கும் தமிழ்நாட்டை பற்றி பேசுவதற்கும் திரு நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் செய்வதற்கும் எந்த தகுதியும் கிடையாது. இந்த பிரச்சனையை பேசிட்டு அப்புறமா நீ வா. உன்னை வளர்த்து விட்ட சினிமாவில் வளர்த்து விட்டது தமிழ் திரையுலகம். உனக்கு வாய்ப்பு கொடுத்தது நன்னிலத்தை சேர்ந்த காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய நன்னிலத்தை சேர்ந்த திரு பாலச்சந்தர் அவர்கள் தான் உனக்கு முதல் வாய்ப்பை கொடுத்து உன்னை நடிகனாக இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். தமிழ் மக்களால் தான் நடிகராக நீ அறிமுகமானாய். அந்த தமிழ் மக்கள் இன்று பாதிக்கப்படுகிறார்கள் காவிரி தண்ணி கிடைக்காம. அந்த பிரச்சனைக்கு நீ குரல் கொடுக்கலன்னா, நீ ஆம்பளையா இருந்தா குரல் கொடு, நீ நேர்மையானவனா இருந்தா குரல் கொடு, நீ உண்மையானவனா இருந்தா குரல் கொடு. இல்ல தமிழ்நாட்டுக்கே வராத, தமிழ்நாட்டுக்கே வராத, உனக்கு அந்த தகுதியே கிடையாது. பிரகாஷ் ராஜை எச்சரிக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு நீ வரக்கூடாது. காவிரி பிரச்சனையை பத்தி பேசிவிட்டு நீ வந்து அம்பேத்கர் சுடர் விருதை வாங்கு. மிஸ்டர் Thirumavalavan, நீ கட்சியை கலைச்சிடியா? கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸ்ல சேர்ந்துரு. நான் காங்கிரஸை எதிர்த்த ஈரேழு 14 ஜென்மம் எடுத்தாலும் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க மாட்டோம். இலங்கையில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்து விடுதலை புலிகளை அழித்து ஒழித்த காங்கிரசுடன் ஈரேழு ஜென்மம் எடுத்தாலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று வீரவசனம் பேசின Thirumavalavan அவர்களே, இன்று அந்த வீரவசனத்தின் அர்த்தம் என்ன? அதே காங்கிரசின் காலடியில் விழுந்து கிடக்கிறீர்களே திரு Thirumavalavan அவர்களே.
உங்களுக்கெல்லாம் ஆண்மை இருக்கிறதா? உங்களிடம் நேர்மை இருக்கிறதா? உங்களிடம் அறம் இருக்கிறதா? அரசியல் சார்ந்த அறம் இருக்கிறதா மிஸ்டர் Thirumavalavan அவர்களே? காவிரி பிரச்சனையில் இன்று சீதாராமையாவும் டி.கே. சிவகுமார் அவர்களும் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு, காங்கிரஸ் கர்நாடகா காங்கிரஸ் அரசு எடுத்திருக்கிற நிலைப்பாடு, இந்த நிலைப்பாட்டுக்கு உங்களுடைய கருத்து நீங்க எங்க பலமா இருக்கீங்க? காவிரி டெல்டா பகுதியில் தான் பலமா இருக்கீங்க Thirumavalavan அவர்களே. சார், டெல்டா பகுதியை திமுக புறக்கணிக்கிறது இது புதுசு இல்லை சார். இந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், ஓட்டு போடக்கூடியவர்களுக்கு வெக்கமான சூடு சொரணம் இல்லை சார். நீண்ட நெடிய காலமாக திமுகவிற்கே வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள். ஆனால் அந்த திமுக தான் இவர்களை போட்டு மிதித்து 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 இவர்களை புதைக்குழியில் தள்ளுது. இதை புரிஞ்சக்கூடிய மனப்பக்குவம் அந்த டெல்டா வாக்காளர்களுக்கு இல்லை. 2021 ஆட்சி அமைச்சாங்களா சார் திமுக? ஒரு அமைச்சர் கொடுத்தாங்களா டெல்டா பகுதியில்? டெல்டா பகுதி முழுவதும் ஸ்வீப் பண்ணாங்கல்ல, ஒரு அமைச்சர் கொடுத்தாங்களா? திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி கோவி செழியனுக்கு மட்டும் சட்டமன்ற கொறடான்னு ஒரு பதவியை கொடுத்தாங்க. ஏன் நீங்க நிப்பாட்டின வேட்பாளர்கள்ல அமைச்சராக தகுதியுள்ளவங்க ஒருத்த கூட இல்லையா mkstalin அவர்களே? ஒட்டுமொத்த டெல்டா பகுதியும் புறக்கணிச்சாங்க. மற்ற மாவட்டங்கள்ல 2 அமைச்சர் 3 அமைச்சர்லாம் கொடுத்தாங்க. ஆனா ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் கூட கொடுக்கல. திருச்சி மாவட்டத்துக்கு 2 அமைச்சர், ஆனா ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. உங்க பையனை நீங்க வந்து அமைச்சராக்கினதுக்கு அப்புறம் என் பையனையும் அமைச்சராக்குன்னு டிஆர் பாலு கேட்டு நீங்க செய்யாம உங்க பையன் அமைச்சராக பதவியேற்பு அந்த நிகழ்ச்சியில் டிஆர் பாலு கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார். ஒரு கட்சியினுடைய பொருளாளர் வந்து நம்மகிட்ட எகென்ஸ்டா இருக்காரு கட்சிக்குன்னு தெரிஞ்சா ஏதாச்சும் சங்கடமா போயிடும்னு பயந்து போய் டிஆர் பாலுக்கு பயந்து போய் 1.5 வருஷம் கழிச்சு டிஆர்பி ராஜாவுக்கு வாரிசின் அடிப்படையில் அமைச்சர் பதவியை கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சா? உண்மையிலேயே உங்களுக்கு டெல்டா பகுதி நமக்கு வாரி வாரி வழங்குறாங்களே ஓட்ட, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் எண்ணம் இருந்துச்சா? ஒரு அமைச்சர் கொடுத்தீங்களா நீங்க ஆட்சி அமைச்சப்ப? வெக்கமா இல்லையா திரு முதல்வர் அவர்களே? காவிரி டெல்டா வாக்காள பெருங்குடி மக்களே, நீங்கள் திருந்தலைன்னா இவனுங்க திருந்த மாட்டானுங்க. நீங்க திமுகவை புறக்கணிக்கும் வரை உங்களுக்கு எந்த நல்லதும் நடக்க போறதில்லை. நீங்க தொடர்ந்து திமுகவுக்கு வாக்களிச்சு வாக்களிச்சு உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி கொட்டிக்கிறீங்க. தயவு செஞ்சு உணருங்க. கர்நாடகா காங்கிரஸ் அரசை mkstalin கண்டிக்க மறுக்கிறார், துரைமுருகன் கண்டிக்க மறுக்கிறார், Thirumavalavan கண்டிக்க மறுக்கிறார். உண்டியல் குலுக்கிகளாக இருந்து 15 கோடிக்கு விலை போன கம்யூனிஸ்ட் கட்சிகள் மறுக்கின்றன. நாகப்பட்டினத்துக்கு கம்யூனிஸ்ட் சீட்டு கொடுத்துருவாங்க.
நாகப்பட்டினம் டெல்டா பகுதி கம்யூனிஸ்ட் சீட்டு கொடுத்துருவாங்க, நீங்களும் போய் வெக்கம் கட்டு போய் அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவீங்க. இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசியிருக்காரா சோ பாலகிருஷ்ணன்? முத்தரசன் ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? கர்நாடகா காங்கிரஸ் அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா கம்யூனிஸ்டுகள்? இரண்டு கம்யூனிஸ்டுகளும். வேற யாரு பேசியிருக்கா காவேரிக்காக? யாரு குரல் கொடுத்தா? இதுல மத்திய அரசை குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? மேலாண்மை வாரியம் அமைக்க சொன்னாங்க உச்சநீதிமன்றம், மத்திய அரசு அமைச்சிருச்சு. பிஜேபி கர்நாடகாவை ஆளும் வரையில், இங்க அதிமுக ஆட்சி இருக்கும் வரையில் காவிரி பிரச்சனையே இல்லையே. கால காலத்துக்கு எவ்வளவு தண்ணி திறந்து விடணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை கர்நாடகா ஆண்ட பிஜேபி அரசு திறந்து விட்டாங்களே. என்னைக்கு இங்கே திமுகவும் அங்கே காங்கிரஸ் வந்ததோ அதுக்கப்புறம் தானே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. திறனற்ற திமுக அரசு, முதுகெலும்பு இல்லாத திமுக அரசு, காங்கிரசின் கொத்தடிமையான திமுக அரசு உங்களுக்கு எந்த நன்மையும் செய்ய போவதில்லை. டெல்டா மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நீங்கள் திமுகவை புறக்கணிக்கும் வரை நீங்கள் புறக்கணிக்கப்பட்டே கொண்டே இருப்பீர்கள். எனக்கே இவ்வளவு வேகம் வருது, எனக்கே இவ்வளவு கோபம் வருதுன்னா நானும் டெல்டாவை சார்ந்தவன். எங்க வீட்லயும் விவசாயம் பண்ற ஆட்கள் இருக்காங்க. எங்க பகுதி இப்ப பாதிக்கப்படுது காவிரியில தண்ணி வராம. என் சொந்த பகுதி, என் சொந்த மாவட்டம் பாதிக்கப்படுது, என் சொந்த மாவட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் நான் கோவப்படுறேன். இந்த கோபம் நான் டெல்டாக்காரன் சொல்லிக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு வரணுமா இல்லையா? ரோசா இருக்கணுமா இல்லையா? இதுல கோதுமை பீர் தயாரிக்க போறாங்களாம். வெக்கங்கட்டு போய் காவேரியில தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இல்லை, இவங்க கோதுமை பீர் தயாரிக்க போறாங்களாம் கோடைக்கு இதமா. நேற்று ஒரு உத்தரவு வந்திருக்கு, பீருக்காக நிறைய டிமாண்ட் இருக்கு, அதனால பீர் உற்பத்தி பண்ணும் தொழிற்சாலை நிறைய பீரை உற்பத்தி பண்ணுங்க. வெக்கமா இல்ல? மக்களை குடிக்க வைக்கணும், மக்களை கஞ்சாவை சுவைக்க வைக்கணும், மக்களுக்கு போதைப் பொருளை கொண்டு போய் சேர்க்கணும், மக்களை அப்படியே மூளை பலம் இழந்து சாவணும். இந்த மக்கள் உழைக்கக்கூடாது, மக்கள் வாழக்கூடாது, இளைஞர்கள் தன்னெழுச்சி பெற்றுவிடக்கூடாது, இளைஞர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான பாதையை தேர்ந்தெடுத்து விடக்கூடாது. அவர்களை ஒரு விதமான போதையிலேயே வச்சிருக்கணும். டிஆர் பாலுக்கு 2 சாராய ஃபேக்டரி, லாட்ரி மார்ட்டினுக்கு 2 சாராய ஃபேக்டரி, ஜெகத்ரட்சகன் 2 சாராய ஃபேக்டரி, எஸ்என்ஜே பிராண்டுக்கு வந்து பிராண்ட் அம்பாசிடர் உதயநிதி ஸ்டாலின். நீங்களே சாராய கடை நடத்துவீங்க, உங்க நீங்களே சாராய உற்பத்தி பண்ணுவீங்க, உங்க அரசாங்கமே சாராய கடை நடத்தும், நீங்களே போதைப் பொருளை விற்பீங்க, போதைப் பொருளை விற்கிறவனை நீங்களே கட்சியில சேர்த்து பதவி கொடுப்பீங்க, உங்க வீட்டில் உள்ள பொம்பளைங்க படம் டைரக்ட் பண்றதுக்கு அவனை வச்சு ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவீங்க. என்னையா அரசாங்கம் நடக்குதுங்க? என்னையா அரசாட்சி பண்றீங்க? இந்நேரம் கர்நாடகாவுக்கு எதிராக கொதித்தெழுந்து மிகப்பெரிய சாலை மறியலை பண்ணிருக்கணுமா இல்லையா? கர்நாடகாவுக்கு போகிற போக்குவரத்தை நிப்பாட்டிருக்கணுமா இல்லையா? கர்நாடகாவுக்கு இங்கேருந்து போகக்கூடிய காய்கறிகளையும் பழங்களையும் தடுத்து நிப்பாட்டிருக்கணுமா வேண்டாமா? நீ தண்ணி கொடுத்தாதான் இதை தருவேன்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் கர்நாடகாட்ட உங்களுக்கு பயம்? ஏன் டி கே சிவகுமார்ட்ட உங்கள்கிட்ட பயம்? ஏன் மல்லிகார்ஜுன கார்கேட்ட உங்கள்கிட்ட பயம்? ஏன் சோனியா காந்தி கிட்ட உங்களுக்கு பயம்? ஏன் ராகுல் காந்தி கிட்ட உங்களுக்கு பயம்? நீங்கள் கொத்தடிமைகள்.
2G வழக்கு போன்ற ஏதோ ஒரு பிரச்சனையில் ஏதோ ஒரு பெரிய ஆதாரம் காங்கிரஸ் கட்சியில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. அது வெளியில வந்துருச்சுன்னா நீங்க சந்தி சிரிச்சு நாரி நரகுழஞ்சி போயிடுவீங்க. அந்த பயத்துல தான் காங்கிரஸை எதிர்த்து கேள்வி கேட்க துப்பு இல்லாமல் துணிவில்லாமல் காங்கிரஸிடம் மண்டியிட்டு மடிப்பிச்சை கேந்தி நிற்கிறது திமுக, திமுகவின் கூட்டணி கட்சிகளும். கம்யூனிஸ்டுகளாம் ஏழைகளுக்கான இயக்கம், விவசாயிகளுக்கான இயக்கம்னு சொல்லிட்டு வந்தான செருப்பு கொண்டாடிங்க. ஒரு பய பேசல இந்த காவிரி சம்பந்தமா, ஒரு பய பேசல. முத்தரசனும் சோ பாலகிருஷ்ணனும் வீட்டுக்கு போங்கய்யா. கம்யூனிஸ்டா கம்யூனிஸ்ட் கமநாட்டிங்க. இறக்குமதி செய்யப்பட்ட கட்சி தானே நீங்க? இந்தியாவில் தோணின கட்சியா அது? உண்டியல் குலுக்கிகளா? உண்டியல் குலுக்கி உண்டியல் குலுக்கி சோறு திங்கிறோன்னு சொல்லிவிட்டு 15 கோடி கட்சியை கொண்டு 25 கோடி கட்சி அடவு வச்சதான் நீங்க. ஒரு வார்த்தை பேசுங்கய்யா. முதலமைச்சர், கர்நாடக முதலமைச்சர் ஒரு கண்டனம் சொல்லுங்கய்யா. டி.கே. சிவகுமாரை கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுங்கய்யா. ஐயா, உங்களுக்கெல்லாம் ஆம்பளை இல்லை நீங்க, உங்களுக்கெல்லாம் முதுகெலும்பு இல்லை, உங்க உடம்புல ரத்தம் தானே ஓடுது, உப்பு சோறுல உப்பு போட்டு தானே திங்கிறீங்க. சோறு திங்கிறீங்களா வேற ஏதாச்சும் திங்கிறீங்களா? கேளுங்கய்யா. டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக கேள்வி கேளுங்கய்யா. கர்நாடக அரசை போராடுங்கய்யா, ஸ்தம்பிக்க வைங்கய்யா. வெக்கமா இல்லையா கம்யூனிஸ்டுகளே? வெக்கமா இல்லையா Thirumavalavan அவர்களே? வெக்கமா இல்லையா முதல்வர் அவர்களே? காவிரி டெல்டா விவசாயிகளை நீங்கள் புறக்கணிக்க புறக்கணிக்க உங்களுக்கான பாடத்தை காவிரி டெல்டா விவசாயிகள் நிச்சயம் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இத்தோட நிறுத்திங்க. இதுக்கு மேலே நான் தண்ணியை வாங்கி கொடுக்கறது நான் வேலையை பாருங்க. கர்நாடகா அரசை எதிர்த்து அரசியல் பண்ணுங்க, கர்நாடக அரசை கண்டிக்க கத்துக்குங்க. இல்லை என்றால் நீங்கள் இன துரோகி, நீங்கள் தமிழின துரோகி, நீங்கள் தமிழக மக்களின் துரோகி, நீங்கள் துரோக கூட்டம் என்பதை தமிழக மக்கள் உணர்வார்கள். 2026 பொடரில் அடித்து விரட்டுவாங்க.